இந்த ஏரியாவில் தண்ணி கூட அதுதான். ஊருக்குள்ள போயிட்டா உப்பு தண்ணி.
வணக்கம், சின்டனி சோலார். இந்த சைட்டு பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்துக்கு முன்னாடி லிங்கவாடின்ற இடத்துல இந்த சைட் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு மூணு ஹெச்பி இன்ஸ்டாலேஷன், நானூற்றறுபது அடி போரு, நானூறு அடியில் மோட்ரு மாட்டியிருக்கோம். ஒன்றரை இன்ச்சு டெலிவரி. கஸ்டமர் இந்த இடத்துல வந்து தேக்கு, தென்னை, வாழை இது போட போகிறாங்க. கஸ்டமர் நிறைய இடத்துல கொட்டேஷன் வாங்கியிருக்காங்க. நம்மளோட மெட்டீரியல்ஸு நம்ம காமிச்சு பண்ண வீடியோஸ் எல்லாத்தையும் காமிச்சு எல்லாத்துலேயும் வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வந்து எதிர்பார்த்தோட அவுட்புட் அதிகமாகவே கொடுப்போன்ற சொன்னதுனால நம்ம வீடியோஸ்லாம் அவங்களுக்கு காமிச்சதுனால நம்ம கொட்டேஷன் மெட்டீரியல்ஸு முக்கியம். அதுதான் மெட்டீரியல்ஸ்லாம் வந்து குவாலிட்டியாக பிராண்டடாக போட்டதுனால கஸ்டமர் இந்த சைட் நம்ம கொடுத்துருக்காங்க. அவங்க எதிர்பார்த்த மாதிரி அவங்க நம்பிக்கை வீண் போகாமல் நம்ம அந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணி அவங்களுக்கு அவுட்புட் எடுத்து கொடுத்துருக்கோம். மோனோ பேனல் யூஸ் பண்ணி ஹைட்டான ஸ்ட்ரக்சர் போட்டு கொடுத்துருக்கோம். அஸ்ட்ரால் பைப்பு, பிளாக் ஹோஸ் போடாமல் அஸ்ட்ரால் பைப் போட்டு குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது மேகமாக தான் இருந்துச்சு, அதுலேயே நல்ல அவுட்புட்டு. கஸ்டமரே அதில் ரொம்ப சாட்டிஸ்ஃபைட் ஆகிட்டாங்க. கஸ்டமர் கடைசியில் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் கண்டிப்பாக கேளுங்க.
இந்த ஏரியாவில் தண்ணி கூட அதுதான். ஊருக்குள்ள போயிட்டா உப்பு தண்ணி.
நான் சொன்ன மாதிரி ரொம்ப சன்லைட்டே இல்லை, நீங்களே பாருங்கள்.
சின்டனி சோலார் இந்த கம்பெனி வந்து நாங்கள் வந்து யூடியூப்பில் வந்து நாங்கள் சோலார் சிஸ்டம் போடணும்னு முடிவு பண்ணப்போ யூடியூப் நிறைய சர்ச் பண்ணோம். நிறைய சர்ச் பண்ணி நிறைய டிஸ்கஸ் பண்ணதில் எங்களுக்கு வந்து சின்டனி சோலார் வந்து எங்களுக்கு கிடச்சிச்சு.
சின்டனி சோலார்
நல்லா சர்வீஸ் பண்ணி கொடுத்தாங்க. கொட்டேஷன் ப்ராப்பராக கொடுத்தாங்க. பேமெண்ட் வந்து ப்ராப்பராக வாங்கிக்கிட்டாங்க. ப்ளஸ் வந்து கொட்டேஷன்ஸில் என்ன கொடுத்தாங்களோ அது எல்லாமே இருக்குது. பட் சர்வீஸ் வந்து ரெகுலராக பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. சர்வீஸ் ரெகுலராக பண்ணி தரணும்னு நான் கேட்டுக்கிறேன். மற்றபடி full satisfied.
Output
Output okay. Output வந்து பரவாயில்ல, நல்லாவே இருக்குது. நினச்சதை விட, நாங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல அவுட்புட்டே இருக்குது. கிட்டத்தட்ட நானூறு அடி, நானூற்றி அறுபது அடி போர் போட்டு நானூறு அடி நாங்கள் பைப் இறக்கியிருக்கோம். நாங்கள் நினச்சதை விட அவுட்புட் நல்லாவே இருக்குது. பரவாயில்ல, சோலாரில் இந்த அளவுக்கு தண்ணி வரும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. பர்ஃபெக்ட்லி ஆல்ரைட், ரொம்ப full satisfied.
Okay, thank you.
Thank you.
இதே மாதிரி ஒரு நல்ல இன்ஸ்டாலேஷன் பண்ணணும் அப்படின்னா சின்டனி சோலார் காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணி உங்கள் போர் டீட்டெயில், ஏரியா, மற்ற டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு கரெக்டான ஹெச்பி எல்லா தகவலும் சொல்லி நல்ல விதமாக பண்ணி கொடுக்குறோம். தமிழ்நாடு முழுக்க பண்ணி கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.